அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் ஒன்றை விட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில பிள்ளைகள் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற கேள்வி, அதுக்கு முதல் கருத்தரங்கு 1, கருத்தரங்கு 2 வெற்றிகரமாக முடிவடைந்து கருத்தரங்கு 3 இந்த மாதம் எண்டில் நடக்க இருக்குது. ஜாயின் பண்ண விரும்புகிறார்கள் இதுல இருக்க அட்டை பார்த்து இதுல இருக்க கண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி உங்களோட அட்மிஷன் எடுத்துக்கொள்ளுங்க. சரியா பிள்ளைகள்? இந்தியான் கேள்விக்கு போவோம். இந்தியான் கேள்வியை பாருங்க பிள்ளைகள். ஒரு அலுவலகத்தில் கணனி முற்பகல் 9:45 முதல் 11:15 வரைக்கும், தொலைக்காட்சி முற்பகல் 10லிருந்து 11:45 வரைக்கும், மின்விசிறி முற்பகல் 10:15 பிற்பகல் 12:15 வரைக்கும் இயங்கியது. எனில் மூன்று உபகரணங்களும் இயங்கிய மொத்த நேரம். சரியா பிள்ளைகள்? இது கேள்வி. இது செய்க வழிக்காக நான் முதல்ல இதெல்லாம் நோட் பண்ணி வச்சிருக்கேன். சரியா? அப்ப என்ன செய்யணும் பிள்ளைகள், ஆரம்பித்த நேரத்தையும் முடிவடைந்த நேரத்தையும் முதல்ல நீங்கள் இதை வச்சுக்கொண்டு நோட் பண்ண வேணும். அப்ப முதலாவது கணனி பாருங்க பிள்ளைகள், ஆரம்பித்த நேரம் 9:45, முடிவடைந்த நேரம் 11:15. அந்த கேள்வியில பார்த்து எடுப்பீங்க. அடுத்த தொலைக்காட்சி முற்பகல் 10 மணிக்கு ஆரம்பிக்குது, 11:45 வரைக்கும் வேலை செய்யுது. மின்விசிறி முற்பகல் 10:15க்கு ஆரம்பிச்சு பிற்பகல் 12:15 வரைக்கும் வேலை செய்து. இதை நான் கேள்வியை வச்சுக்கொண்டு நோட் பண்ண வேணும். சரிதானே? இப்ப அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆரம்பித்த நேரத்துல மிகப்பெரிய நேரத்தையும் முடிவடைந்த நேரத்துல சிறிய நேரத்தையும் நாங்கள் எடுக்க வேணும், குறைஞ்ச நேரத்தையும் எடுக்க வேணும். சரியா? அப்ப இங்க பாருங்க, இதுல எது பெருசு 10:15, இதுல எது சின்ன 11:15, இங்க எது பெருசு 10:15. இப்ப என்ன செய்ய போறோம் நாங்க பிள்ளைகள், இந்த 11:45ல இருந்து இந்த சாரி பிள்ளைகள் 11:15ல இருந்து 11:15ல இருந்து இங்க அதிகூடிய நேரம் என்ன 10:15 நாங்க என்ன செய்ய போறோம்னா கழிக்க போறோம். சரியா? 15ல 15 போனால் 0, 11ல 10 போனால் 1. ஆகவே இந்த மூன்று உபகரணங்களும் ஒன்றாக இயங்கிய நேரம் எவ்வளவு நேரம்? ஒரு மணத்தியாலம். எவ்வளவு நேரம்? ஒரு மணத்தியாலம் ரெண்டு. சரியா பிள்ளைகள்? அப்ப என்னென்ன கண்டுபிடிக்கிறது? ஆரம்பித்த நேரத்தை முடிவடைந்த நேரத்தை நோட் பண்ணிட்டு ஆரம்பித்த நேரத்துல அதிகூடிய நேரத்திலையும் முடிவடைந்த நேரத்துல குறைஞ்ச நேரத்தையும் எடுத்துட்டு கழிச்சு விட்டீங்கன்னா இவ்வாறான கேள்விகளுக்கு நாங்கள் இலகுவாக விடையெடுத்துக் கொள்ளலாம். சரியா பிள்ளைகள்? தொடர்ச்சியாக இன்னொரு காணொலி சந்திப்போம். ஓகே பிள்ளைகள், பாய்.